ஃப்ரெண்ட்ஸ், சமையலுக்கு எல்லாமே ரெடி, சமைக்க வேண்டியது தான்.
வாங்க, நம்ம தான் வந்து வீர மனோகரி அந்த அம்மாவுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு அன்னதானம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. வந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அம்மாவுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு அன்னதானம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். அந்த அம்மாவும் அந்த அம்மா குடும்பமும் நல்லபடியா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறீங்களா?
ஆ, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுனேன், ரெண்டாவது நெய் ஊற்றுனேன்.
என்னம்மா பண்ண போகிறீங்க?
ம், இந்த வரேன். முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம்ப்பா.
கேசரி பண்ணுறதுக்கா?
ஆமாம், இது பாரு.
ம்.
முந்திரி போடுறேன்.
இதில் நம்ம தண்ணி காயுது.
கேசரி ஊத்துறதுக்கு தான்.
ம்.
திராட்சை போட்டுக்கிறோம்ப்பா.
திராட்சை போட்டிங்களா?
ஆ, திராட்சை போட்டு.
ரவை போடுறீங்களா?
ஆமாப்பா, ரவை போடுறப்பா.
முந்திரியை வறுத்து, முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துட்டீங்க.
ஆமாம்.
இப்போ ரவை போட்டிருக்கீங்க.
ஆமாம், தண்ணி ஊற்றுறேன்.
சுடு தண்ணியா?
ஆமாம், சுடு தண்ணி ஊற்றுறேன். இந்த பாருப்பா, சர்க்கரையை காய்ச்சிருக்கிறோம். அதை ஊற்றுறோம்.
ஆ, சரிங்கம்மா ம்.
இப்போ பைனாப்பிள் எசன்ஸ் ஊற்றிருக்கிறோம்.
ம்.
போட்டோம். தட்டு எடுப்போம். இந்த பாருப்பா, கேசரி ரெடி ஆயிடுச்சுப்பா.
நல்ல வாசனை. ஆ.
அதான் கேசரி ரெடி ஆயிடுச்சு, இறக்க போகிறோம் நம்ம. அவ்வளோதான்ப்பா. ஆ, இதோ காய் பண்ண போகிறோம்ப்பா.
ம்
காய் கூட்டு பண்ண போகிறோம். இந்த தண்ணி ஊற்றிடலாம்.
ம்
சுடு தண்ணி போட்டுக்கிறோம்.
நான் கலரி விட்டுமா?
சும்மா அப்படி கலரும் ஃபஸ்ட்டு.
இருங்க வரேன்.
இந்த வாழைக்காய் போட்டிருக்கிறேன்.
வாழைக்காய் போடுங்க.
பீன்ஸு, சவு சவு காய், கொடை மிளகா, ஹம், முள்ளங்கி, கொடை இது புடலங்காய், இந்த கத்திரிக்காய் போடுறேன்.
கொடை மிளகா.
ம், கொடை மிளகா. பத்து பன்னெண்டு விதமான காய் இதை பாருப்பா.
ம் போடுங்க. கத்தரிக்காய்.
ம், கத்திரிக்காய் போட்டு குளிக்க மு
ம். பொறுமை பொறுமை பொறுமை.
பொறுமையாக பண்ணுங்க அவசரம் இல்லை.
சாம்பார் இருக்கு பாரு அதுக்கு வதக்குறேன்.
ம்
இந்த காய் போடுறேன்.
காய் போகிறீங்களா
ஆ. இந்த வாழைத்தண்டு போடுறேன்.
ஒரு
இப்போ கடைஞ்சிட்டேன்பா.
ம்
இப்போ சாம்பாரில் ஊற்ற போகிறேன் பருப்பு சாம்பார் ரெடி ஆகுதுப்பா.
சாம்பார் ரெடி ஆகுதா?
ம் நல்லா சாம்பார்.
ம் வணக்கம் வணக்கம்.
ம் வணக்கம் வணக்கம் சாம்பார்.
அதான்.
இதுதான் சாம்பார் தான்.
சரிங்க. இது சரி இதில் எவ்வளோ ரெடி ஆகுதா?
கொதிக்குதுப்பா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு இறக்க வேண்டியதுதான். ஆமா. டக்குன்னு பண்றேன்
சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்சல் கட்டிட்டு எடுத்துன்னு போயிட்டு எல்லாருக்கும் கொடுத்துடலாம். கூட்டு, சாம்பார், ரசம் கேசரி, மாங்காய் ஊறுகாய்.
சாம்பார் ரசம், இந்த ஊர்
பார்சல் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ணிடலாம் கேசரி.
சரி சரி, பொறுமையாக கட்டுங்க.
வாங்க எல்லாருக்கும் வணக்கம். வீர மனோகரி அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதனால அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மாவும் நல்லா இருக்கணும், அந்த அம்மா குடும்பமும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். இப்போ சாப்பாடு கட்ட ஆரம்பிக்கிறோம். அன்னதானம் சா கட்டின்னு போயிட்டு அன்னதானம் எல்லாருக்கும் கொடுத்துடலாங்க.
இந்த அந்த பக்கம் கொடுங்க.
சாப்பிட்டு போருமா
சாப்பிடுங்க.
பாப்பா கோயிலுண்ட.